அப்துல் உஸ்ஸா என்ற இயற்பெயருடைய அபூ லஹப் அப்துல் முத்தலிஃபின் மகன்களுள் ஒருவனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தையும் ஆவான். ஹர்ஃபுடைய மகளும் அபூ சுஃபியானின் சகோதரியுமான அர்வா என்பவள் அபூலஹபின் மனைவி ஆவாள். உமது நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பீராக என்ற இறை கட்டளை வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலுள்ள சௌபா என்ற குன்றின் மீதேறி நின்று யா சபாஹா, யா சபாஹா என்று குரல் எழுப்பினார்கள். எதிரி படையொன்று சூழ்ந்து கொண்டதை அல்லது ஏதேனும் பேராபத்து வந்துவிட்டதை அறிவிக்க இந்த அரபு சொல் பயன்படுத்தப்படும். பிறகு குறைஷி வம்சத்தின் ஒவ்வொரு பிரிவினரையும் அழைத்தார்கள். ஃபஹர் குடும்பத்தாரே, அதி குடும்பத்தாரே, அப்து முனாஃபின் குடும்பத்தாரே, அப்துல் முத்தலிஃபின் குடும்பத்தாரே என்று அழைத்தார்கள். அவர்களது அழைப்பை செவியேற்றவர்கள் இவ்வாறு அழைப்பவர் யார் என வினவ சிலர் முஹம்மத் என்று கூறினர். உடனே குரேஷியர்களில் அபூலஹப் உட்பட பலரும் அங்கு குழுமினர். வர இயலாதவர்கள் தங்கள் சார்பாக ஒருவரை அவர் சொல்வதை கேட்டு வருமாறு கூறி அனுப்பினார்கள். அனைவரும் ஒன்று கூடிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இம்மலைக்கு பின்னாலுள்ள கணவாயில் உங்களை தாக்குவதற்காக குதிரை வீரர்கள் காத்திருக்கிறார்கள் என்று நான் கூறினால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அம்மக்கள், ஆம், உங்களை நம்புவோம், உங்களை உண்மையாளராகவே கண்டிருக்கிறோம், பொய்யுரைத்து கண்டதில்லை என்றனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குறைஷியரே, அல்லாஹுவிடமிருந்து உங்களது ஆன்மாக்களை விலைக்கு வாங்கிக் கொள்ளுங்கள், உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து எந்த ஒரு நன்மைக்கும் தீமைக்கும் பொறுப்பாக முடியாது. அல்லாஹுவை தவிர்த்து உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. கௌபு இப்னு லுவையின் வழித்தோன்றல்களே, முர்ரா இப்னு கஅபின் வழித்தோன்றல்களே, குசையின் வழித்தோன்றல்களே, அப்துல் முனாஃபின் வழித்தோன்றல்களே, அப்து ஷம்ஸ் வழித்தோன்றல்களே, ஹாஷிம் வழித்தோன்றல்களே, அப்துல் முத்தலிஃபின் வழித்தோன்றல்களே, அப்துல் முத்தலிஃபின் மகன் அப்பாஸே, அப்துல் முத்தலிஃபின் மகள் சௌஃபியாவே, உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது எந்த ஒரு நன்மைக்கும் தீமைக்கும் நான் பொறுப்பாக முடியாது. அல்லாஹுவை தவிர்த்து உங்களுக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. முஹம்மதின் மகள் ஃபாத்திமாவே, எனது செல்வத்திலிருந்து விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள். உன்னை நரகிலிருந்து பாதுகாத்துக்கொள். நிச்சயமாக நான் உனது நன்மைக்கும் தீமைக்கும் பொறுப்பாக முடியாது. அல்லாஹுவை விட்டு உனக்கு நான் எந்த பலனும் அளிக்க முடியாது. எனினும் மக்களே, உங்களுடன் இரத்த பந்தம் எனும் உறவு இருக்கிறது. உரிய முறையில் இரத்த பந்தத்திற்கான கடமைகளை நிறைவேற்றுவேன் என்று கூறி முடித்தார்கள். இந்த எச்சரிக்கை முடிந்ததும் மக்கள் எதுவும் கூறாமல் கலைந்து சென்றார்கள். ஆனால் அபூலஹப் மட்டும் குரோதத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்கொண்டான். நாள் முழுவதும் உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காகத்தான் எங்களை கூட்டினாயா என்று கூறினான். அவனை கண்டித்து, அழியட்டும் அபூலஹபின் இரு கரங்கள், அவனும் அழியட்டும் என்ற 111வது அல் குர்ஆன் அத்தியாயம் அருளப்பட்டது. நபித்துவத்துக்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் மகள்கள் ருகையா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபுலஹபின் மகன்களான உத்துபா, உத்தைபாவுக்கு மணமுடித்து கொடுத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை தொடங்கியதும் அபூ லஹப் தனது மகன்களை நிர்பந்தித்து விவாகரத்து செய்ய வைத்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டாவது மகனாரான அப்துல்லா சிறு வயதில் மரணமடைந்த போது அபூ லஹப் மட்டில்லா மகிழ்ச்சியுடன் தனது தோழர்களிடம், முஹம்மது சந்ததியற்றவராகிவிட்டார் என்ற சுப செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள் என கூறினான். ஹஜ்ஜுடைய காலங்களிலும் கடை தெருக்களிலும் அபூ லஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சுற்றி வந்து அவர்களை பொய்யர் என்று கூறுவான். அது மட்டுமல்லாமல் ரத்தம் கொட்டும் வரை அவர்களது பிடரியில் பொடிக்கற்களால் அடித்துக் கொண்டே இருப்பான். அபூலஹபின் மனைவியும் அபு சுஃபியானின் சகோதரியுமான உம்மு ஜமீல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை கொடுப்பதில் தனது கணவனை விட குறைந்தவளும் அல்ல, சளைத்தவளும் அல்ல. முட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும் பாதையிலும் அவர்களது வீட்டின் வாசலிலும் வைத்து விடுவாள். மிக கெட்டவளான இவள் எந்நேரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசி பேசிக் கொண்டிருந்தாள். பல பொய்களை பரப்பிக் கொண்டே இருப்பாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக குழப்பம் விளைவித்துக் கொண்டும் பிரச்சினையின் நெருப்பை மூட்டிவிட்டுக் கொண்டும் இருப்பாள். இதனால் தான் அல் குர்ஆன் அவளை ஹம்மாலத்தல் ஹதப், விறகை சுமப்பவள் என்று வர்ணிக்கிறது. தன்னை பற்றியும் தனது கணவனை பற்றியும் குர்ஆனின் வசனம் இறங்கியதை அறிந்து அவள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தாள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கௌபத்துல்லாவிற்கு அருகில் உட்கார்ந்திருந்தார்கள். அவளது கையில் குளவி கல் இருந்தது. இருவருக்கும் அருகில் அவள் வந்தவுடன் அவளது பார்வையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியாமல் அல்லாஹ் பறித்து விட்டான். அபூபக்கரை பார்க்க முடிந்த அவளால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியவில்லை. அபூபக்கரே, உமது தோழர் எங்கே? அவர் என்னை கவிதைகளில் ஏசுகிறார் என்று எனக்கு தெரிய வந்துள்ளது. அல்லாஹுவின் மீது ஆணையாக அவரை நான் பார்த்தால் இக்குளவி கல்லால் அவரது வாயிலேயே அடிப்பேன். அறிந்து கொள், அல்லாஹுவின் மீது ஆணையாக எனக்கும் நன்றாக கவி பாடத் தெரியும் என்று கூறிய பின் அடுத்து வரும் கவிதையை படித்தாள். இழிவுக்குரியவரைத்தான் நாங்கள் ஏற்க மறுத்தோம், அவரது கட்டளையை புறக்கணித்தோம், அவருடைய மார்க்கத்தையும் வெறுத்தோம். பிறகு அவள் திரும்பிச் சென்று விட்டாள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் தூதரே, அவள் உங்களை பார்த்ததை நீங்கள் பார்க்கவில்லையா என வினவ, அவள் என்னை பார்க்கவில்லை, அல்லாஹ் என்னை பார்க்க முடியாமல் அவளது பார்வையை மறைத்து விட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவள் அபூபக்கரிடம் வந்து, அபூபக்கரே, உங்கள் தோழர் என்னை கவிதையில் திட்டுகிறார் என்றாள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த வீட்டின் இறைவனின் மீது சத்தியமாக அவருக்கு கவிதை பாடத் தெரியாது என்று கூறினார்கள். ஆம், நீங்கள் சரியாகத்தான் கூறினீர்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் சகோதரனாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அண்டை வீட்டுக்காரனாகவும் இருந்த அபூலஹபும் இவ்வாறே செய்து கொண்டிருந்தான். அவனது வீடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டுடன் இணைந்திருந்தது. அவனும் அவனைப் போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்ற அண்டை வீட்டார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டினுள் இருக்கும்போது நோவினை அளித்துக் கொண்டே இருப்பார்கள். நபி அவர்கள் வீட்டினுள் இருக்கும்போது நபி அவர்களின் அண்டை வீட்டார்களான Abu Lahab, Hakam ibn Abul As ibn Umayya, Uqba ibn Abi Muayt, Adi ibn Hamra Thaqafi, இப்னுல் அஸ்தா ஆகியோர் எப்போதும் நபி அவர்களுக்கு மிகுந்த நோவினை அளித்து வந்தனர். இவர்களில் ஹக்கம் இப்னு அபுல் ஆசை தவிர வேறு யாரும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளவில்லை. தொழுது கொண்டிருக்கும் போது ஆட்டின் குடலை நபி அவர்களை நோக்கி வீசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் சமைப்பதற்காக சட்டியை வைக்கும் போது அதில் ஆட்டுக்குடலை போடுவார்கள். இதற்காகவே இவர்களிலிருந்து தன்னை மறைத்துக் கொள்வதற்காக ஒரு சுவரை ஏற்படுத்திக் கொண்டார்கள். இவர்கள் அசுத்தங்களை தூக்கி எறியும் போது அதை குச்சியில் வெளியே எடுத்து வந்து தனது வீட்டு வாசலில் நின்ற வண்ணம், அப்து மனாஃபின் குடும்பத்தினரே, இதுதான் அண்டை வீட்டாருடன் மேற்கொள்ளும் ஒழுக்கமா என்று கேட்டு அதை ஓர் ஓரத்தில் தூக்கி வீசுவார்கள். உக்குபா இப்னு அபு முயீத் விஷமத்தனத்தில் எல்லை மீறி நடந்து கொண்டான். இதை பற்றி ஒரு சம்பவத்தை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபாவுக்கு அருகில் தொழுது கொண்டிருந்தார்கள். அபூஜஹலும் அவனது கூட்டாளிகளும் அங்கு குழுமியிருந்தனர். அவர்கள் தங்களுக்குள், நம்மில் ஒருவர் இன்ன குடும்பத்தாரின் ஒட்டகங்கள் அறுக்கும் இடத்துக்குச் சென்று அங்குள்ள குடலை எடுத்து வந்து முஹம்மத் சுஜூதிற்கு சென்ற பின் அவரது முதுகில் வைக்க வேண்டும். யார் அதனை செய்வது என்று கேட்டனர். அக்கூட்டத்திலே மிகவும் திமிர் கொண்டவனான உக்குபா எழுந்து சென்று குடலை எடுத்து வந்து நபி அவர்கள் சுஜூதிற்கு சென்றவுடன் அவர்களது இரு புஜங்களுக்கு இடையில் முதுகின் மீது வைத்து விட்டான். இதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனக்கு தடுக்கும் சக்தி இருந்திருக்க வேண்டுமே. அவர்கள் தங்களுக்குள் மமதையாகவும் ஏளனமாகவும் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து விழுந்து விழுந்து சிரித்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை உயர்த்த முடியாமல் சுஜூதிலேயே இருந்தார்கள். அங்கு வந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை அகற்றிய போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை தூக்கினார்கள். பிறகு, அல்லாஹுவே, நீ குறைஷிகளை தண்டிப்பாயாக என்று 3 முறை கூறினார்கள். இது குறைஷிகளுக்கு மிகவும் பாரமாக தெரிந்தது. மக்காவில் செய்யப்படும் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். பிறகு பெயர் கூறி குறிப்பிட்டு, அல்லாஹுவே, அபூ ஜஹலை தண்டிப்பாயாக, உக்குபா இப்னு ரபியாவையும் ஷைபா இப்னு ரபியாவையும் வலீத் இப்னு உக்குபாவையும் உமையா இப்னு கலஃபையும் உக்குபா இப்னு அபு முயீத்தையும் நீ தண்டிப்பாயாக. ஏழாவது ஒருவன் பெயரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் எனக்கு அது நினைவில் இல்லை. என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் குறிப்பிட்ட நபர்கள் அனைவரும் கொல்லப்பட்டு பத்ர் கிணற்றில் தூக்கி எறியப்பட்டதை நான் பார்த்தேன். சஹீஹுல் புகாரி. உமையா இப்னு கலஃப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் பகிரங்கமாக ஏசிக்கொண்டும் மக்களிடம் அவர்களை பற்றி ரகசியமாக குறை பேசிக்கொண்டும் இருப்பான். இவன் விஷயமாக சூரத்தில் ஹுமசாவின் முதல் வசனம் இறங்கியது. குறை கூறி புறம் பேசித் திரிபவர்களுக்கெல்லாம் கேடுதான். அல் குர்ஆன் அத்தியாயம் 104 வசனம் 1. உமையாவின் சகோதரன் உபை இப்னு கலஃபும் உக்பாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை அளிப்பதில் ஒரே அணியில் இருந்தனர். ஒருமுறை உக்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் அமர்ந்து அவர்கள் ஓதும் சிலவற்றை செவிமடுத்தான். இது உபைமுக்கு தெரிய வந்தபோது உக்பாவை கடுமையாக கண்டித்தான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அவர்களது முகத்தில் எச்சிலை துப்பி வருமாறு அனுப்ப அவனும் சென்று துப்பி வந்தான். உபை இப்னு கலஃப் ஒரு முறை மக்கிப்போன எலும்புகளை நொறுக்கி பொடியாக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி காற்றில் ஊதிவிட்டான். அக்னஸ் இப்னு ஷரீக் என்பவனும் நபி அவர்களை நோய்வினை செய்தவர்களில் ஒருவனாவான். இவனை பற்றி குர்ஆனில் இவனிடமிருந்த 9 குணங்களுடன் கூறப்பட்டுள்ளது. நபியே, எடுத்ததற்கெல்லாம் சத்தியம் செய்யும் அந்த அற்பமானவனுக்கு நீங்கள் வழிபடாதீர்கள். அவன் எப்பொழுதும் புறம்பேசி குற்றம் கூறி கோள் சொல்வதையே தொழிலாக கொண்டு திரிபவன். அவன் எப்போதுமே நன்மையான காரியங்களை தடை செய்யும் வரம்பு மீறிய பெரும்பாவி, கடின சுபாவம் உள்ளவன். இதற்கு மேலாக அவன் மக்களில் ஈனன். அல் குர்ஆன் அத்தியாயம் 68 வசனங்கள் 10 தொடக்கம் 13. அபூ ஜஹல் சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து திருமறையின் வசனங்களை செவிமடுத்துச் செல்வான். ஆனால் நம்பிக்கை கொள்ளவோ அடிபணியவோ மாட்டான். ஒழுக்கத்துடனோ அச்சத்துடனோ நடந்து கொள்ளவோ மாட்டான். தனது சொல்லால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை அளிப்பதுடன் அல்லாஹுவின் வழியிலிருந்து பிறரை தடுத்தும் வந்தான். தனது இச்செயலை புகழ்ந்து பேசுவதற்குரிய நற்காரியம் என்றெண்ணி அகந்தையுடனும் மமதையுடனும் நடந்து செல்வான். இவனை பற்றியே பின்வரும் திருமறை வசனங்கள் இறங்கின. அவனோ அல்லாஹுவுடைய வசனங்களை உண்மையாக்கவும் இல்லை, தொழவும் இல்லை. ஆயினும் அவன் அவற்றை பொய்யாக்கி வைத்து தொழாதும் விலகிக் கொண்டான். பின்னர் கர்வம் கொண்டு தன் குடும்பத்துடன் தன் வீட்டிற்கு சென்று விட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் 75 வசனங்கள் 31 தொடக்கம் 33 வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியமிகு பள்ளியில் தொழுதவர்களாக பார்த்த தினத்திலிருந்தே அங்கு தொழுவதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து வந்தான். ஒருமுறை நபி அவர்கள் மக்காம் இப்ராஹிமிற்கு அருகில் தொழுததை பார்த்த அவன், முஹம்மதே, நான் உன்னை இதிலிருந்து தடுத்திருக்கவில்லையா என்று கூறி கடுமையாக எச்சரித்தான். அதற்கு நபி அவர்களும் தக்க பதில் கூறி அவனை அதட்டினார்கள். அதற்கு அவன், முஹம்மதே, எந்த தைரியத்தில் நீ என்னை மிரட்டுகிறாய்? அல்லாஹுவின் மீது ஆணையாக இவ்வோடையில் வசிப்போரில் நானே பெரிய சபையுடையவன் என்பது உனக்கு தெரியாதா என்றான் அப்போது. ஆகவே அவன் தன் உதவிக்காக தன் சபையோரை அழைக்கட்டும், நாமும் அவனை நரகத்திற்கு அனுப்ப நரகத்தின் காவலாளிகளை அழைப்போம் ஆகிய வசனங்களை அல்லாஹ் இறக்கினான். மற்றொரு அறிவிப்பில் வந்திருப்பதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது கழுத்தை பிடித்து உலுக்கி, உனக்கு கேடுதான், கேடுதான், உனக்கு கேட்டிற்கு மேல் கேடுதான். அல் குர்ஆன் அத்தியாயம் 75 வசனங்கள் 34 தொடக்கம் 35 வரை என்ற வசனத்தை கூறினார்கள். அதற்கு அல்லாஹுவின் விரோதியாகிய அவன், முஹம்மதே, என்னையா நீ எச்சரிக்கிறாய்? நீயும் உனது இறைவனும் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. மக்காவில் இரு மலைகளுக்கும் இடையில் நடந்து செல்பவர்களில் நானே மிக பெரும் பலசாலி என்று கூறினான். இவ்வாறு கண்டித்ததற்கு பிறகும் கூட அபூ ஜஹல் தனது மடமையிலிருந்து சுதாரித்துக் கொள்ளாமல் தனது கெட்ட செயலை தீவிரமாக்கிக் கொண்டே இருந்தான். இதை பற்றி ஒரு சம்பவத்தை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஹம்மத் உங்களுக்கு முன்னிலையில் தனது முகத்தை மண்ணில் வைத்து தேய்க்கிறாராமே என்று அபூ ஜஹல் கேட்டான். குழுமியிருந்தவர்கள் ஆம் என்றனர். அதற்கவன், லாத் உஸ்ஸாவின் மீது சத்தியமாக நான் அவரை பார்த்தால் அவரது பிடரியின் மீது கால் வைத்து அழுத்தி அவரது முகத்தை மண்ணோடு மண்ணாக ஆக்கிவிடுவேன் என்று கூறினான். சிறிது நேரத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிடரியை மிதிக்க முயன்ற போதெல்லாம் பின்னோக்கி விழுந்து தன் கைகளால் சமாளித்து தன்னை காப்பாற்றிக் கொண்டான். மக்கள், அபூ ஜஹலே, என்ன நேர்ந்தது என்று கேட்டனர். அதற்கு அவன், எனக்கும் அவருக்கும் இடையில் நெருப்பாலான அகழியையும் மிகப்பெரிய பயங்கரத்தையும் பல இறக்கைகளையும் பார்த்தேன் என்று கூறினான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன் எனக்கு அருகில் நெருங்கியிருந்தால் வானவர்கள் அவனுடைய ஒவ்வொரு உறுப்பையும் இராவியிருப்பார்கள், பிய்த்து எறிந்திருப்பார்கள் என்று கூறினார்கள். 111வது அத்தியாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தையும் நபிகள் நாயகம் அவர்களின் முக்கிய எதிரியுமான அபூலஹபின் அழிவை பற்றி பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மண்ணை வாரி வீசிய அபூலஹப், இதற்காகத்தான் எங்களை அழைத்தாயா, நீ நாசமாகப் போ என்று கூறி தூற்றினான். அவனை கண்டிக்கும் விதமாகவே இந்த அத்தியாயம் அருளப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே அவனும் அவனுடைய மனைவியும் குடும்பத்தினரும் முழுமையாக அழிக்கப்பட்டு தடயமே இல்லாமல் ஆக்கப்பட்டார்கள். இதில் மிக முக்கியமான ஒரு முன்னறிவிப்பும் அடங்கியுள்ளது. அபூ லஹப் இஸ்லாத்தை ஏற்க மாட்டான், நரகத்திற்கே செல்வான் என்று இந்த அத்தியாயம் பிரகடனம் செய்கிறது. இஸ்லாத்தை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டிருந்த அபூ லஹப் இந்த அத்தியாய பொய்யாக்குவதற்காக தானும் இஸ்லாத்தில் இணைவதாக நடித்திருக்கலாம். அவ்வாறு நடித்து இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டவாறு நிறைவேறவில்லை, எனவே முஹம்மத் பொய்யர் என்று நிரூபித்திருக்கலாம். ஆனால் கடைசி வரை அபூ லஹப் எதிரியாகவே மரணித்திருப்பது இது இறைவனின் வேதம் என்பதற்கு சான்றாக அமைந்துள்ளது.